ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு மே இருபத்தி ரெண்டாம் தேதி பௌர்ணமியை தொடர்ந்து அவங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்று ஜோதிடத்தின் மூலமாக கணிக்கப்பட்டு இருக்குங்க. அதாவது அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கை அப்படின்னு சொன்னாலுமே நம்முடைய ஜோதிடத்தின் அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாங்க. அந்த வகையில தான் தற்போது பார்த்தீங்கன்னா புதன் பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மே மாதத்துல பார்த்தீங்கன்னா மே பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சியானது நடைபெற்று இருந்தது. மே பத்தாம் தேதி புதன் பெயர்ச்சியும் அதனை தொடர்ந்து மே முப்பத்தி ஒன்றாம் தேதியும் பார்த்தீங்கன்னா புதன் பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. இப்படி பல முக்கியமான பெயர்ச்சிகளோடு குரு பெயர்ச்சியும் இந்த மே மாதத்துடைய தொடக்கத்துல பார்த்தீங்கன்னா நடைபெற்று இருந்தது. பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக வருகின்ற இந்த வைகாசி விசாக பௌர்ணமியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சில அதிரடியான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. ஸோ இந்த ஒரு கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக என்ன மாதிரியான மாற்றத்தை துலாம் ராசி நேயர்கள் சந்திக்க போறாங்க, இதன் மூலமாக நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் ஏதாவது கெட்டதானது வரப்போகுதா என்பது குறித்த தகவலை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துலாம் ராசி நேயர்களே, அதாவது துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி விசாக பௌர்ணமியை தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய இந்த வைகாசி மாதம் முழுவதுமே, அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா ஜூன் பதினான்காம் தேதிக்குள்ள பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீருங்க. அதாவது துலாம் ராசி சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தைரிய காரகனான செவ்வாய், அதிர்ஷ்ட காரகனான சுக்கிரன் அம்சத்துல பிறந்த நீங்க எப்போதுமே தைரியமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடையக்கூடியவர்களாகத்தான் நீங்க இயல்பாகவே இருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள், அதாவது இந்த பௌர்ணமியை தொடர்ந்து உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதமாக அமையப்போகிறது. மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்துமே நீங்க போகிறது. தொழில் போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். உத்தியோகத்துல எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு உயரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அடுத்து வரக்கூடிய சில நாட்களானது அமைய போகிறது. சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளானது கிடைக்குங்க. அந்த ஒரு வேலை வாய்ப்புகளின் மூலமாக சில நல்ல முன்னேற்றகரமான சூழலானது அமையும். இதன் மூலமாக நிதி ரீதியான முன்னேற்றமும் கிடைக்குங்க. சிலருக்கு புதிய சொத்து சேரக்கூடிய வாய்ப்புகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரக்கூடும். பெண்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைய போகிறது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலையானது ஏற்படுங்க.
விவசாயிகளுக்கு யோகமான காலமாக அமைய போகிறது. அரசியல்வாதிகளுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறப் போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மேற்படிப்பு முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறாம் தேதி மற்றும் ஏழாம் தேதி கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்துட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே பார்த்தீங்கன்னா சுபிட்சமாக ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க. துலாம் ராசி நேயர்கள் இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய இந்த பௌர்ணமியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான சுபமான விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனுடைய ஆசையால இந்த வைகாசி விசாகத்தை தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சிக்கல்கள் அனைத்துமே தீர்ந்து எல்லாமே நல்லபடியாக சுபமாக பார்த்தீங்கன்னா நடந்து முடியும். மே ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சியானது நடைபெற்று இருந்தது. மே பதினான்காம் தேதி சூரிய பெயர்ச்சியானது ஏற்பட்டு இருந்தது. ரிஷப ராசியில குரு மற்றும் சூரியன் என இருவருமே சேர்ந்து குரு ஆதித்ய யோகத்தை பார்த்தீங்கன்னா உருவாக்கி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம மே பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா மேச ராசியில புதன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையானது சேர்ந்து ஐம்பது வருடத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயண யோகமானது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உருவாகி இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மே பத்தொன்பதாம் தேதி வந்து சுக்கிர பெயர்ச்சியானது ரிஷப ராசியில ஏற்பட்டு இருந்தது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அதே ரிஷப ராசியில புதனுடைய பெயர்ச்சியும் பார்த்தீங்கன்னா வரப்போகிறது. இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது இந்த பௌர்ணமியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. அதனால தான் பல முக்கியமான திருப்பங்களை பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் நிச்சயமாக சந்திக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய அமைப்பானது மனிதருடைய வாழ்க்கையில மிக முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையுதுங்க. அதாவது கிரகங்களுடைய மாற்றத்தை பொறுத்து தான் மனிதர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நல்லது கெட்டது என இரண்டுமே மாறுபட்டு கொண்டு நடந்து கொண்டு இருக்கு. கிரகங்களுடைய அமைப்பு சிலருக்கு சாதகமாக இருந்தா உச்சத்தை தொடலாம். அதுவே கிரகங்களுடைய அமைப்பு பாதகமான சூழ்நிலையில இருக்கும்போது தான் நமக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனாலதான் கிரகங்களுடைய ஒவ்வொரு நகர்வுமே பார்த்து அதற்கு என்ன மாதிரியான பலன்களானது அனைத்து ராசியினருக்கும் கிடைத்து கொண்டு இருக்கு அப்படிங்கிறத கணிச்சிருக்காங்க. அந்த வகையில தான் துலாம் ராசி நேயர்களுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வைகாசி மாதமானது ஓரளவுக்கு, அதாவது இந்த பௌர்ணமியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யோகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பதால வாழ்க்கையில இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்குங்க. செயல்கள் யாவுமே வெற்றியை பெற்றுத்தரும். உடலிலும் மனதிலும் புது தெம்பானது வந்தது போல இருக்கும். தொழில் வியாபாரம் பணியில இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் சாதகமாக முடியும். அரசியல்வாதிகள் நிலையில முன்னேற்றமானது இருக்குங்க.
சிலருக்கு புதிய பொறுப்பானது வந்து சேரும். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரித்தாலுமே அவரது ஏழாம் பார்வை உங்களுடைய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்திற்கு உண்டாவதால குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்குங்க. பணவரவு அதிகரிக்கும். சிலருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது இருக்கு. பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். விவசாயிகளுடைய நிலையில நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மேற்கல்வி முயற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற இந்த பௌர்ணமியை தொடர்ந்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்களானது வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய நிலையை நீங்க உயர்த்தக்கூடிய வகையில முன்னேற்றத்தை காண்பீர்கள். புதிய சொத்துடன் நவீன பொருட்களையும் வாங்குவீர்கள். குடும்பத்துல சுபிட்ச நிலை ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். புதிய வண்டி வாகனம் வாங்குவீர்கள். ராகுவின் சஞ்சார நிலையால அதிர்ஷ்டமானது தேடி வரப்போகிறது. நீண்ட நாட்களாகவே தடைப்பட்ட முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் இந்த காலகட்டத்தில் பின்வாங்குவார்கள். பொருளாதார நிலை மேம்படும். வியாபாரம் தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். பணியாளர்கள் ஒத்துழைப்பால முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பெண்களுக்கு செய்யக்கூடிய தொழிலில் ஆதாயமானது உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். விவசாயிகளுடைய நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணியது அனைத்துமே நிறைவேறப் போகிறது. மொத்தத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி விசாக பௌர்ணமியை தொடர்ந்து ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையுமே சாதகமான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கு. ஸோ இந்த நேர காலத்தை நீங்களும் பயன்படுத்திக்கிட்டா மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்ளலாங்க. இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கணுங்க. அதாவது நீங்க அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டீங்க, ஆனா எங்களுடைய வாழ்க்கையில எந்த அதிர்ஷ்டமும் நடக்கல அப்படின்னு சிலர் சொல்றீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் இருபது சதவீதம் பார்த்தீங்கன்னா மாறுபடலாங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கு அப்படின்னா அது நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி தான். ப்ளஸ் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்முடைய உழைப்பை நம்ம போடணுங்க. அதாவது நம்முடைய உழைப்பு ப்ளஸ் அதிர்ஷ்டம் இது இரண்டும் சேரும்போது தான் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தை நம்ம வந்து அடைய முடியுங்க. ஒரு சிலர்லாம் எந்தவித தொழிலுக்குமே நான் போக மாட்டேன், ஆனால் நீங்கள் அதிர்ஷ்டம் எனக்கு கிடைக்கும்னு சொல்லியிருந்தீங்க, எனக்கு கிடைக்கல அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறீங்க. ஸோ அந்த மாதிரி கிடையாதுங்க. சில நேரங்களில் நம்ம கடினமாகவே உழைப்போம், ஆனால் அதுக்கு ஏற்ப ஒரு நல்ல பிரதிபலனானது பண ரீதியாக நமக்கு கிடைக்காது. கிடைச்சாலுமே அது சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு நிறைய வீண் விரய செலவுகள் ஏற்பட்டு பணமானது அப்படியே செலவாகிவிடும். ஸோ இது மாதிரியான சூழ்நிலைகள் வராமல் இருப்பதற்கு தான் இந்த கிரக அமைப்புகள் அப்போது சாதகமாக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த நேரத்தில் நாமளும் உழைக்கும் போது நல்ல ஒரு இரட்டிப்பு லாபத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. அதாவது ஒரு கை தட்டுனா ஓசை வராது, இரண்டு கை தட்டினா தான் நல்ல ஓசை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில் தான் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கின்ற நேரத்தில் நம்முடைய உழைப்பும் சேர்ந்து நம்ம செயல்படும் போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்த்தீங்கன்னா நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.